வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரர்களே மற்றும் உலகவாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இடம் பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தாலுகா மோரணம் அப்படின்ற ஊர்ல ஒரு அருமையான ஒரு 1 ஏக்கர் 86 சென்ட் சூப்பரான ஒரு கிணறு சர்வீஸோட விவசாய நிலத்தை பார்க்க போறோம். இந்த விவசாய நிலம் தார் ரோட்ல இருந்து ஒரு 300 அடி மண் ரோடு நண்பர்களே. அந்த மண் ரோடு தான் இப்ப நீங்க பார்த்துன்னு இருக்கீங்க. இந்த விவசாய நிலம் காஞ்சிபுரத்திலிருந்து 29 கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்திலிருந்து 75 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு அருமையான கிணறு இலவச மின்சார வசதியோடு அமைந்துள்ள ஒரு சூப்பரான ஒரு விவசாய நிலம். இந்த 300 அடி நீங்க பாக்குற இந்த ரோடு வந்து பொது ரோடு, யாருக்கும் ஒரு உரிமையற்ற பாதை. நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த ரோடு வந்து யாருக்கும் ஒரு உரிமையற்ற ஒரு நிலம். நம்ம தார் ரோடிலிருந்து சரியாக ஒரு 300 மீட்டர், அதாவது ஒரு 1000 அடி, 900லேருந்து ஒரு 1000 அடி வந்து பொதுவான ஒரு மண் ரோடு. இது நமக்கு கிராம நிர்வாக அலுவலர் சொல்லிடுவார். இந்த 1 ஏக்கர் மொத்த விலை 1 ஏக்கர் 86 சென்ட் பிளஸ் ஒரு 25 சென்ட் ஃப்ரீ லேண்ட். ஃப்ரீ லேண்ட் புறம்போக்கு நிலம். அந்த புறம்போக்கு நிலம் இவங்களே அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த நிலத்துக்கு எந்த விதமான காசு நம்ம தர போறது இல்லை. ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு கிணறு வசதி. அந்த கிணறே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ஷெட்டோட சூப்பரா இருக்கு நண்பர்களே. அந்த ஷெட்டு இந்த பாருங்க, இதான் அந்த ஷெட்டு. அந்த ஷெட்டு கீழே கிணறு அது எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். 1 ஏக்கர் 86 சென்ட், ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு கிணறு வசதி. அந்த கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு 25 சென்ட் ஒரு ஃப்ரீ லேண்டு. இது மொத்தம் 2 ஏக்கர் 10 சென்ட் வரும். இதன் மொத்த விலை ரூபாய் 52 லட்ச ரூபா ஓனர் எதிர்பார்க்கிறாரு. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடம் நல்லா இருக்குன்னு போது பெரிய நெகோசியபிள் வராது. ஒரு சிறிய ஒரு அமௌண்ட் நம்ம பேசி கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கலாம். காலி விவசாயம் இப்போ அறுவடை பண்ணிட்டாங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மொத்தம் பயிர் விற்கக்கூடிய ஒரு வருடம் முழுவதும் இந்த ஏரியால நிறைய கிணறு நண்பர்கள் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் ட்ரோன்ல உங்களுக்கு காட்டுறேன். நம்ம நல்லா இங்க ஆரம்பிச்சு அப்படி போயிட்டு அப்படி வந்து அப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து அந்த நண்பர்களே. இதனுடைய வடிவமைப்பு எப்படின்னு நான் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது மொத்தம் 1 ஏக்கர் 86 சென்ட். பைப் மூலயமா தண்ணி கொண்டு வந்து நம்ம நிலத்துக்கு பாய்ச்சலாம். வருடத்துல 12 மாதம் இங்க நீங்க விவசாயம் பண்ணலாம். தண்ணி பற்றாக்குறைன்றது எந்த நாட்களையும் இங்க குறையவே குறையாது. கிணத்துல இருக்க தண்ணி வளத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். கிணத்துல இருக்க தண்ணியில ரொம்ப அருமையான ஒரு குடிநீர் இங்க இருக்கிறதுலாம் ரொம்ப அற்புதமா இருக்கு நண்பர்களே. இதெல்லாம் இடத்தினுடைய பிளஸ் பாயிண்ட். இடத்தினுடைய மைனஸ் பாயிண்ட்ன்றது ஒண்ணு இருக்குது. மைனஸ் எடுத்துனா மைனஸ், இல்லைன்னா இல்லை. அதே நான் உங்களுக்கு இந்த வீடியோல உங்களுக்கு காட்டுறதை நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விலையில விவசாய நிலங்கள்லாம் கிடைக்காது. அதுவும் கிணறு சர்வீஸோட ஒரு 1 ஏக்கர் 2 ஏக்கர்லாம் கிடையவே கிடைக்காது நண்பர்களே. நிறைய நாங்களும் சுத்தி இடத்த பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா அன்னையிலேருந்து நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாசமா உங்களுக்கு சொல்லின்னு இருக்கேன்.
இனிமேலாம் வந்து விவசாய நிலத்தை கம்மி பட்ஜெட்ல நீங்க வந்து எதிர்பார்த்துன்னு உட்காந்து இருக்காதீங்க. ரொம்ப நாளா 2-3 வருஷமா இடம் இருக்க நண்பர்களை இனிமேல் தயவுசெய்து இடம் தேடாதீங்க. ஏன்னா 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே 10,000 ரூபாய் 8,000 ரூபாய் போக வேண்டிய நிலத்துல இருக்கும்போது அவங்களாம் வாங்கலை. ஏன்னா இப்பெல்லாம் வந்து 20,000 30,000 கிராஸ் பண்ணி போச்சு. இனிமேல் அவங்களால வாங்க முடியாது. அதனால ரொம்ப நாளாக இடம் தேடுற நண்பர்கள் இனிமேல் தேடாதீங்க. வேற எதனா ஒன்றுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. விவசாய நிலத்துக்காக ஆசைப்படாதீங்க. ஏன்னா இன்னும் ரேட்டு ஏறும். இங்க பாரு, தாராளமா 1 ஏக்கர் 86 சென்ட், ஒரு கிணறு, ஒரு இலவச மின்சார வசதி, ஒரு 25 சென்ட் ஃப்ரீ லேண்டோட சேர்த்து நமக்கு மொத்த விலை ரூபாய் 52 லட்சம் மட்டுமே, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்க இடத்த டைரக்டா சைட் விசிட் வந்து பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிக்குதுன்னா நிலத்துடைய உரிமையாளர் நான் ஃபோன் பண்ணி வர சொல்றேன். நீங்க நேரா உக்காந்து பேசிட்டு எதனா ஒரு டோக்கன் அட்வான்ஸ் நிலத்து உரிமையாளர் கொடுத்துட்டு விலை கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி வாங்கிட்டு இடத்தோட டாக்குமெண்டேஷன்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க தாராளமாக நம்பி நீங்க கிரையம் பண்ணலாம். ராணிப்பேட்டை, ஆற்காடு, வாலாஜாப்பேட்டை, காவேரிப்பாக்கம் இந்த பக்கம் இருக்கிற நண்பர்கள்லாம் இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 30 கிலோமீட்டர் ரேஞ்சில் வரும். 30-35 கிலோமீட்டருக்குள்ள தான் வரும் உங்களுக்குலாம். ஏன்னா ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள நண்பர்களும் வாலாஜாப்பேட்டை, ஆற்காடு இந்த பகுதி நண்பர்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்களாம் இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் பகுதியில் என்ன ரேட்டு விவசாய நிலங்கள் போகுதுன்னு நீங்கள் விசாரிச்சினாலே உங்களுக்கு தெரியும். அதனால நீ தாராளமாக இந்த இடத்த நீ நம்பி வாங்கலாம். இந்த பூமி வந்து களிமண் கலந்த ஒரு மணல் பூமி. இங்க நெல், கரும்பு, வாழை, தென்னை மரங்கள், அனைத்து வகையான தேக்கு மரங்கள் முதற்கொண்டு மொத்த வகைகளும் இங்கே வைக்கலாம். முக்கியமாக இந்த இடம் நெல், கரும்பு, வாழைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூட்டபிலிட்டியான ஒரு தகுதியான ஒரு நிலம். ஏன்னா வருடம் முழுவதும் இந்த 3 பயிருக்கு வந்து கண்டிப்பாக தண்ணி தேவை. எப்பவுமே தண்ணி இருக்கணும் அதுக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த நிலத்துல எப்பவுமே நமக்கு தண்ணி பற்றாக்குறை ஏற்படாத ஒரு அருமையான ஒரு பூமி. வாங்க, இந்த இடத்த நீங்க பார்க்கறதா இருந்தா எனக்கு காலையில ஒரு 8 மணிக்குள்ள கால் பண்ணுங்க. உங்களால கால் பண்ண முடியல, என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப்ல போயின்னு இருக்கு. இதை பாருங்க, என்னுடைய நம்பர் ஸ்க்ரீன்ல வருது. என்னுடைய நம்பருக்கு சார் நான் மோரணம் இடத்த நான் பார்க்க விரும்புறேன் அப்படின்னு ஒரு தகவல் அனுப்புங்க. இந்த இடம் விற்காம, ஏன்னா இது மாதிரி சின்ன சின்ன பட்ஜெட்டுங்கள்லாம் பார்த்து நிறைய பேரை வந்து இடத்தையே பார்க்காம நான் நீங்க நேரில் வந்து பார்க்காத நான் இருக்கிறத மொத்தமே கிளியர் பிக்சரோட உங்களுக்கு கையில கொடுத்துருவேன். என்னுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, மைனஸ் பாயிண்ட் என்ன உங்களுக்கு நீங்க பார்க்கறத விட தெளிவாக சொல்லிடுவேன். மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கிடையாது பாருங்க, ரவுண்ட் பண்ணி கட்டிருக்கு பாருங்க. பயன்பாட்டில் இல்லாத 2 எரிமடை, அதாவது நம்ம தார் ரோட்ல இருந்து உள்ள வரோம் இல்லையா, அந்த 300 அடி நம்ம நிலத்துக்கும் இந்த எரிமடைக்கும் கிட்டத்தட்ட 300 அடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி, ஒரு 300 மீட்டர் அது எங்கேயோ இருக்கு. இருந்தாலும் இந்த தாண்டி தான் நம்ம நிலத்துக்குள்ள வர வேண்டியதா இருக்கும். அதை நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். நம்ம நிலம் எங்க இருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நம்ம நிலத்துக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி 300 மீட்டருக்கு தாண்டி தான் இருக்கு. அது வந்து பயன்பாட்டில் இல்லாத ஒரு எரிமேடை. இப்ப பயன்பாட்டில் இல்லை, மொத்தம் எடுத்துட்டாங்க. பட் இடிக்காம அப்படியே வச்சிருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு தகவல் நான் சொல்லிடுறேன். நாளைக்கு நீங்க இடத்தான வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கண்ணில் தெரியும். இருந்தாலும் நான் வீடியோவில் பார்க்கறதுனால உங்களுக்கு ஓப்பனாக காட்டிடுறேன். இது நம்மளுடைய கிணறு, இலவச மின்சார வசதி. இது பாருங்க, உங்களுக்கு தெரியும். சூப்பரா இருக்கு நண்பர்களே.
நீங்கள் தாராளமாக இந்த நிலத்தை நம்பி வாங்கலாம். இது வந்து என்னைக்கும் பொன் விளையக்கூடிய ஒரு அருமையான ஒரு விவசாய நிலம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தா கூட இந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியர் பிக்சர் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு கிளியராக அழகாக சொல்லிட்டேன் உங்களுக்கு. நம்ம நிலத்துக்கும் கிராமத்துக்கும் ரொம்ப பக்கம். மெயின் ரோட் டச்லேருந்து ஒரு 50 அடி தள்ளி போனீங்கனாலே கிராமம். நம்ம நிலத்துக்கும் அந்த மெயின் ரோட்லேருந்து வரது பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு 50 அடி தள்ளி வச்சு பக்கத்திலே கிராம நண்பர்களே. நீங்கள் இங்கேயே கூட வீடு கட்டிட்டு, கிராமத்திலே வீடு கட்டிட்டு இங்கேயே கூட விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுற நண்பர்கள் நீங்கள் தாராளமாக விவசாயம் பண்ணலாம். இது நம்ம இடத்துடைய வடிவமைப்பு. இப்படியே நம்ம இடத்துடைய வடிவமைப்பு இருக்கு. இது மொத்தம் 1 ஏக்கர் 86 சென்ட் ப்ளஸ் 25 சென்ட் ஃப்ரீ லேண்டோட சேர்த்து மொத்தம் 2 ஏக்கர் 10 சென்ட். இந்த 2 ஏக்கர் 10 சென்ட் ஒரு கிணறு, ஒரு இலவச மின்சார வசதி. ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு கிணறு எடுத்து எவ்வளவு ரூபாய் செலவாகுன்றது நீங்க கிணறு எடுக்க கேட்டீங்கனாலே சொல்லிடுவாங்க. ஒரு இலவச மின்சார எடுக்கிறது வந்து 3.5லேருந்து ஒரு 4 லட்ச ரூபாய் செலவு வரும். அப்படி பார்க்கும்போது ஒரு 10-12 லட்ச ரூபாய் கிணறு சர்வீஸ் ஷெட்டுக்காக செலவாயிடும். அது போக நம்மளுக்கு 1 ஏக்கர் 86 சென்ட் ஒரு 25 சென்ட் ஃப்ரீ சேர்த்து தாராளமாக நமக்கு 52 லட்ச ரூபாய்க்கு இந்த மொத்த இடத்தை சேர்த்து வாங்குறதுக்கு எந்த ஒரு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க தாராளமா கண்ணை மூடிட்டு இந்த நிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இங்க விவசாயம் பண்ணலாம். 100% பண்ணலாம். எந்த விதமான இடர்பாடும் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அந்த ரோட் டச்சிலிருந்து என்ட்ரன்ஸ் வர அந்த பகுதியை மட்டும் பயன்பாட்டில் இல்லாத அந்த 2 எரிமேடை பயன்பாட்டில் இல்லை. அது நீங்க ஒரு பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதை நான் உங்களுக்கு கிளியரா காட்டிட்டேன். மற்றபடி இந்த இடத்த பத்தி மேலும் எதனா தகவல் வேணும்னாலும் என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த இடத்த பத்தி நான் முழு தகவல் சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு டைரக்ட்ல வந்து பாருங்க. இடம் எப்படி இருக்கு, ஊர் மக்கள் எப்படி இருக்காங்க, வழித்தடம் தெளிவா இருக்கா, கிணறு நல்லா இருக்கா, சர்வீஸ் இருக்கா. அதை பாருங்க, கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்க நேர்ல வந்து பார்வையிடுங்க. ஃபோன்ல நீங்க கேட்கறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. சார் லொக்கேஷன் அனுப்புங்க சார், லொக்கேஷன் அனுப்பிச்சு விடுறதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நேர்ல வந்தீங்கன்னா தான் அந்த பகுதி மக்கள் எப்படி இருக்காங்க, நல்லா நல்லா இருக்கா, தண்ணி வளம் மிக்க பகுதி அந்த பகுதி, இங்க வீடு கட்டிட்டு விவசாயம் பண்ண முடியுமா, பக்கத்துல அக்கத்துல இருக்கக்கூடிய விவசாயம் பண்ணக்கூடிய நண்பர்கள் நல்ல நண்பர்களா, தொல்லை இல்லாத நண்பர்களா இருந்து நீங்க நேர்ல வந்து பார்த்தா கிராமம் உங்களுக்கு நேர்ல பாத்தீங்கன்னா தெரியுதுங்களா? உங்களுக்கு பக்கத்துலேயே கிராமம், உங்களுக்கு நடந்து செல்லும் துறை தான். பக்கத்துல ஒரு 50 அடியில கிராமம் இருக்கு. இந்த பாருங்க, நீங்க போற இந்த பாதை வந்து ஒரு 300 மீட்டர், அதாவது 1000 அடி கிட்ட ஒரு மண் ரோடு தான். அதனாலதான் நமக்கு வெறும் 52 லட்சம். இது அந்த எரிமேடை ஸ்டார்டிங்ல ரோடு கீழே இருக்கு, நம்ம நிலத்துக்கு அதுக்கு எங்கேயோ இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், எரிமேடை பயன்பாட்டில் இல்லாத எரிமேடை, அதை ஞாபகம் வச்சுங்க. மற்றபடி வேற இருந்தாலும் கூடுங்க, பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்களது விடைபெறுவது உங்களை நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.